அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நாளைய தினம் இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது ரெண்டையும் நாலையும் கூட்டும் பொழுது ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கை நமக்கு கிடைக்கிறது. ஆறு அப்படிங்கிறது சுக்கிரருடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் நாளை ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள். அதனால் நம்ம இந்த வழிபாடை எப்படி நாளைக்கு செய்யணும், இதை வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண கஷ்டமே வராதுங்க. வாழ்நாள் முழுவதும் நம்ம வீட்டில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பணத்தில் பணத்தினால ஆன பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அதே போல் பண வரவு நம்ம வீட்டில் தாராளமாக இருக்குங்க. சரி, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் செட் பண்ணீங்க அப்படின்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. சரி, நாளை தினம் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. அப்போது காலையில் ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ள சுக்கிர ஹோரையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட சுக்கிரருடைய படம் இருந்தது அப்படின்னா சுக்கிரரோட படத்தை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி சுக்கிர பகவானுக்கு உரிய ம பூ வந்து சாத்திக்கோங்க. அதாவது மல்லிகை பூ, சங்கு பூ, என்ன பூ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூவை நீங்கள் வச்சுட்டு சுக்கிரருக்கு ஆறு இடத்துல மஞ்சள் குங்கும பொட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ சுக்கிரருடைய படம் இல்லை உங்கள் வீட்டில் அப்படின்னு என்ன பண்ணால் சிவபெருமானுடைய படம் எடுத்துக்கோங்க. ஆறு வந்து நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏன் ஆறு நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா, ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையானது வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு எண். அதனால் ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை மொச்சையில் வந்து சுண்டல் மாதிரி நீங்கள் தாளித்து வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது இனிப்பு பொருட்கள், பாயாசம், இது மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைக்கலாம். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பால் ஒரு டம்ளரை காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் விட்டு நீங்கள் வைக்கலாங்க. இப்போ நெய்வேத்தியம் வச்சாச்சு. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தட்டு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாள தட்டில் வந்து ஒரு விரிப்பு மாதிரி விரிச்சுக்கோங்க. அந்த விரிப்பில் அகத்தி கீரையோடைய இலைகள் கிடைச்சது அப்படின்னா அந்த அகத்தி கீரையினுடைய இலைகளை வச்சு அதன் கூட கொஞ்சம் வெள்ளை மொச்சை வச்சுக்கோங்க. வெள்ளை மொச்சை அப்புறம் வெள்ளை நிற பொருட்கள் அப்படின்னா முந்திரி, இது போல் வெள்ளை கற்கண்டு, இது போல் வெள்ளை நிற பொருட்களை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பொருட்களை வந்து அப்படியே வந்து தொண்ணூறு நாள் வச்சுக்கோங்க. அதே போல் சுக்கிர பகவானுக்கு தொண்ணூறு நாள் வந்து ஆறு தீபம் ஏற்றிக்கோங்க. படம் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கலாம். படம் இல்லை அப்படின்னா ஆறு நெய் தீபங்களை வந்து தொண்ணூறு நாட்கள் நீங்கள் ஏற்றணும். இந்த தொண்ணூறு நாட்களும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காயத்ரி மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள், இல்லைன்னா ஐந்து முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தொண்ணூறு நாட்கள் வந்து இடைவிடாது செய்யலாங்க. இப்போ இடையில மாதவிடாய் காலம் வருது அப்படின்னா அந்த நாட்களை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நாட்களை நீங்கள் வந்து தொண்ணூறு நாட்களை கணக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ தொண்ணூறு நாள் முடிஞ்சிருச்சு. அந்த அகத்திக்கீரை, அந்த வெள்ளை மொச்சை, அந்த முந்திரி இதெல்லாம் என்ன பண்ணுவோன்னா கொஞ்சம் காஞ்சு போயிருக்கும் அகத்திக்கீரை, பரவாயில்லைங்க. அதை வந்து நீங்கள் மாட்டுக்கு தண்ணியில் கலந்து ஒரு தானமாக நீங்கள் கொடுத்துர்லாம். இப்போ இது தொண்ணூறு நாட்கள் செய்யறதுனால என்ன நமக்கு பலன் அப்படின்னா, நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கும். பணம் வந்து வரவேண்டிய இடத்துல இருந்து நிச்சயமாக வரும். இப்போ ஒருத்தர் கடன் வாங்கியிருக்காங்க, அந்த பணம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பணம் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த காயத்ரி மந்திரத்தை வந்து நான் ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேன். அதை குறைந்தபட்சம் மூணு முறை சொல்லுங்கள், அதிகபட்சமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ சொல்லுங்கள். இப்போ இந்த தொண்ணூறு நாட்களும் வந்து நம்ம நெய்வேத்தியம் வந்து தினமும் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டம்ளர் பால் மட்டும் வைங்க. குறிப்பாக நாளைக்கு வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு அப்படின்னு வர்றதுனால பிரபஞ்சம் நாள் நிறைந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த வழிபாடை நாளைக்கு தொடங்குங்க. நாளைக்கு தொடங்கும் போது ஏதாவது ஒரு இனிப்பு பாயாசம் வச்சு நீங்கள் தொடங்கலாம். நிச்சயமாக செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து பண கஷ்டமே உங்களுக்கு வராது. அது போல் வீட்டில் வந்து என்றைக்குமே மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். வந்து சுபகாரியங்கள் தடைகள் நீங்கும். அதே போல் பிரிந்த கணவன் மனைவிகள் வந்து ஒன்று சேர்வர். நிச்சயமாக இது செஞ்சு பாருங்கள். உங்களுடைய சந்தேகங்களை என்னுடைய கமெண்ட்டில் நீங்கள் கொடுங்க, அதுக்கான தெளிவான விளக்கமும் நான் கொடுக்குறேன். இந்த பதிவை பார்த்து நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.